வைத்தியரே சுவாமியே மரமலபடிக்கெல்லாம் வைத்தியரே சுவாமியே. ஜிம் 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 ஜிம். கொஞ்ச நேரம் ராஜமோகன் அடிக்காத, கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ராஜமோகன் தட்டாத, பம்பை தட்டாத. இங்க எங்களுக்கு இல்லாத நீ அங்க
அருமலை முதல்வானிதான் அருந்திடாதொன்றுமில்லை, கருதும் சத்துருக்களாலே கானகத்தில் வாழுகின்றோம். பெருகும் பாரத போரில் வேதை நான் வெற்றி கொள்ள பகவான மனமுகந்தி பாசுபதமளிப்பாய் போற்றி. ஆண்டவா, ஆண்டவா, உமா மகேஸ்வரா, உன்னை தவம் செய்த காரணம் தாயாதிகளால் காணாத்திலே அழைத்துக் கொண்டிருக்கோம். எதிர்காலத்தில் யுத்தம் என்பது ஏற்படும் என்று வியாசர் சொல்ல அவர் வார்த்தை மேற்கொண்டு இந்த தொண்ணூறு கப்பத்திலே நின்று தவம் செய்தேன். வருபவர் சிவன் என்று தெரியாமல் என் வில்லால் அடிபட்டார், சொல்லால் அடிபட்டார். உன்னுடைய உதிரம் சட்ட சட்டம் என்ற தெய்வமே மனம் பொருத்தி அத்தனையும் மனம் பொருத்தி நான் செய்த குற்றத்தை மன்னித்து உங்கள் தளத்திலே இருக்கும் பாசுபதம் கொடுப்பாய் ஆண்டவா, ஆண்டவா.
அர்ஜுனா, நீ தவம் செய்ய நடந்தவுடனே உங்க தாயாதியால மூலகாசுரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கனை பன்றி அவதாரம் எடுத்து உன்னை கொல்லும் பொருட்டாக அனுப்பினான் துரியோதனன். இதை கண்ட நான் என் மகனுக்கு ஆபத்து நேருத என்று நான் என்ன செய்தேன்? கைலாய மலை விடுத்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். பார்வதா தேவி அர்ஜுனனுக்கு மச்சராகியம் நாவில் நட்சத்திரம் இருக்கிறது என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு மண்ணுலக மைந்தனுக்கு இப்பேற்பட்ட அழகா நம் பிள்ளைக்கு என்று பார்வதிதேவி உடன்பற்றி வந்தார். அப்பொழுது விநாயகன், வீரபத்ரன், சுப்பிரமணி அனைவருமே உன்னை பார்க்க வேண்டும் என்று தெரிவித்தார்கள். என் பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு, என்னுடைய மனைவியை உடன் அழைத்துக் கொண்டு நாங்கள் ஓடோடி வந்தோம். உன்னிடத்தில் உதயப்பட்டோம், அடியும் பட்டோம். எப்படி யுத்தம் செய்தாலும் உன் முதுகை காட்டாமல் யுத்தம் செய்தாய். அதனால் எனக்கு கோபம் வந்து விட்டது. தூக்கி எறிந்தேன் ஆகாயத்தில். உன் முகமானது ஆகாயத்தை பார்த்த வண்ணமாக, உன் முதுகானது மண்ணை பார்த்த வண்ணமாக வந்தாய். பார்வதா, அதோ பார் நம் மகன் முதுகில் மச்சராக என்று காட்டினேன். மனமகிழ்ச்சி அடைந்தான். கீழே விழுந்தான். உன்னுடைய உயிர் போயிடும் என்று ஒரு தடாகம் ஒன்று ஏற்படுத்தினான். தடாகம் என்றால் குளம். குளத்தினில் அவன் மடியில் ஏந்தி விட்டாய். உன்னிடத்தில் உதயம் பட்டும் அடியும் பட்டும் என்ன வேண்டும் மகனே?
ஆண்டவா, என் முதுகிலே இருந்த மச்ச ரேகை அழகை பார்க்க வந்த என் தெய்வமே,
ம் தாய்,
என்னை பெற்ற தாயே, எதிர்காலத்தில் துரியோதனாதிகளுக்கும் எங்களுக்கும் நடக்க போகும் யுத்தங்கள பூமியே, அவர்களை எதிர்த்து யுத்தம் செய்து வெற்றி பெற முடியாது என்று வியாசர் சொல்ல முடிவது எப்படி என்று நாங்கள் கேட்க பரமன் கோரி அரிதாக தவம் செய்து ஆச பதாச பெற்று வந்தால் எதிராளியை எளிதிலே வெல்லலாம் என்று வியாசர் சொல்ல தவக்கோலம் பூண்டு வந்தேன் இந்த ஆண்டவனை காண.
ம் கேட்ட ம் ம் அர்ஜுனன்,
அம்மையப்பன் கண்டதும் மிக்க மகிழ்ச்சி. ஆண்டவா, ஆண்டவா,
அர்ஜுனா பார்த்தா உன்னை போல் இந்த உலகத்தில் தவம் செய்து கீர்த்தி பெற்றவர் யாரும் கிடையாது. அதனால் உன்னுடைய தவத்தை வெற்றிடும். குழந்தாய், நீங்கள் வாழ்வதற்கு நீ எண்ணி வந்த எண்ணத்தை ஈடேற செய்வேன். வில்லுநாதுளிந்தா வெற்றி நீ பெறுவாய். உந்தல் சொல்லுந்த மேல் உந்தல் துணைவரோடு வாழ்ந்திருப்பாய். மண் இந்த மந்திரம் இந்தா மகா பாசுபதாசிரம் இந்தா.
நான் பெற்ற பாக்கியமே பாக்கியமே,
நான் பெற்ற பாக்கியமே பாக்கியம்,
என்னிட பாக்கியமே பாக்கியமே,
என்னிட பாக்கியமே பாக்கியம்,
எதற்குள்ள
எவர்க்கும் சிலேகம்.
என்னிட பாக்கியமே பாக்கியமே. ஓ மகாதேவா, அரரா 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 சிவா.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, கொஞ்ச நேர சரித்திரம் நாடகம் முடிந்துவிட்டது. இன்றிரவு கோணமடகம் இருமா இருமா இருமா.